தற்போதைய அண்மை செய்தி, இந்தியாவின் வான் கேடயமான S-400 வீழ்த்தப்பட்டதாக பாகிஸ்தான் வதந்தி பரப்புகிறது என்று பாதுகாப்புத்துறை தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. S-400 வீழ்த்தப்பட்டதாக பாகிஸ்தான் ராணுவம் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் அந்த தகவல் முற்றிலும் வதந்தி என்று இந்திய பாதுகாப்புத்துறை தரப்பில் அதற்கு விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். பாகிஸ்தான் பரப்பும் வதந்திகளை யாரும் நம்ப வேண்டாம் என பாதுகாப்புத்துறை அறிவுறுத்தியிருக்கிறது. S-400 வீழ்த்தப்பட்டதாக பரவும் தகவல் வதந்தி என்று இந்திய பாதுகாப்புத்துறை தரப்பில் விளக்கமளிக்கப்பட்டிருக்கிறது. S-400 சுட்டு வீழ்த்தியதாக பாகிஸ்தான் தரப்பில் கூறப்படும் செய்தியானது வதந்தி என்று தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு எமது செய்தியாளர் ஆண்டன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆண்டன், தற்போது இந்தியாவுடைய வான் பாதுகாப்பு கேடயமான S-400 வீழ்த்தப்பட்டதாக பாகிஸ்தான் ஒரு வதந்தியை பரப்பி வருவதாக பாதுகாப்புத்துறை விளக்கம் அளித்திருக்கிறது. கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வினோத், அதாவது அந்த தகவல் வந்து முற்றிலும் தவறானது என்று பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த S-400 பொறுத்தவரையில் SA-21 growler என்றும் வந்து அழைக்கப்படக்கூடிய ஒரு அந்த பாதுகாப்பு தளவாடமாகும். ரஷ்யாவால் உருவாக்கப்பட்ட ஒரு தரையிலிருந்து வான் ஏவுகணை தாக்குதல் நடத்தக்கூடிய இது அமைப்பு தான் இந்த S-400 ரக அமைப்பாகும். ஸோ இது கிட்டத்தட்ட 400 S-400 என்பது அந்த 400 கிலோமீட்டர், அதாவது 250 மைல்கள் வரை கண்டறியும் வரம்பை கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஸோ அதன் அடிப்படையில் தான் இதற்கு S-400 என்ற அந்த இது வந்து என்ற பெயரானது சூட்டப்பட்டிருக்கின்றது. நான் பார்த்தது போல 400 கிலோமீட்டர் வரை தூரம் வரை கண்டறியக்கூடும் வரம்பை கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் 250 கிலோமீட்டர் வரம்பில் இருக்கக்கூடிய இலக்குகளை அது வந்து தாக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பாக இருக்கின்றது. ஸோ அந்த அமைப்பு வந்து இந்த S-400 பொறுத்தவரையில் இதில் லாஞ்சர்கள் மற்றும் ரேடார் பொருத்தப்பட்டிருக்கும். இதனால் அதனை கண்டறிந்து அதனை வந்து இதனை செயல்படுத்துவது கொஞ்சம் எளிதான விஷயம் அல்ல. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த S-400 ரக அந்த தளவாடமானது பாகிஸ்தானால் வீழ்த்தப்பட்டதாக ஒரு தகவலானது வெளியாகி இருக்கின்றது. ஸோ அந்த தகவல் தான் தற்பொழுது முற்றிலும் போலியான உண்மைக்கு புறம்பான தகவல் என்று மத்திய மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றனர். தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இது போன்ற பல்வேறு விஷமத்தனமான பிரச்சாரங்களை பாகிஸ்தான் மேற்கொள்வதாக ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தான் பல்வேறு பாகிஸ்தானுடைய அந்த பல்வேறு சமூக ஊடக கணக்குகள் ஏற்கனவே முடக்கப்பட்டிருக்கின்றன. பொய்யான செய்திகளை அவர்கள் வெளியிடுவதாக, அதுவும் போர் பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அவர்கள் வந்து இது போன்ற பொய்யான செய்திகளை வெளியிடுவதாக தகவல் தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து அது போன்ற தளங்களுக்கு அவர்கள் முடக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் தான் பாகிஸ்தான் இந்தியாவினுடைய S-400 ரக ராணுவ தளவாடத்தை அவர்கள் வீழ்த்தியதாக தெரிவிக்கப்பட்ட தகவலானது முற்றிலும் பொய்யானது என்று தற்பொழுது மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
தற்போதைய அண்மை தகவல்களுக்கு நன்றி ஆண்டன்.